வயிற்றுக்குள்ளே இதயத்தில் இருக்க ஒரு ரத்த குழாய், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மூட வேண்டிய ரத்த குழாய் பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றுக்குள்ளேயே மூடி இருந்துச்சு. ஸோ இப்படி வயிற்றுக்குள்ளேயே மூடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அதை கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப ரேர். அவங்களுக்கு இருக்கிற லிமிட்டட் ரிசோர்ஸில் இதை வந்து ஒரு சைடு தான் ரத்தம் போகுது, ஒரு சைடு ரத்தம் போகலைங்கிறத கரெக்டாக பிக் பண்ணது அவங்க தான் ஃபஸ்ட்டு ஹீரோ இந்த கேஸில். ஸோ அவங்க டயக்னோஸ் பண்ணதுனால தான் கேஸ் என்ன தேடியே வருது. இப்படி டேமேஜ் ஆகிறதுனால குழந்தை ஒன்று வயிற்றுக்குள்ளே இறக்கும், இல்லை குழந்தை பிறந்து இறந்து போயிடும். அதே மாதிரி நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஒன்பதாவது மாதத்தில் புதுசாக ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா அப்பாவுக்கு தான் நான் அடுத்த thanks சொல்லணும். ஏன்னா பிரச்சனை இருக்குன்னு சொன்னோன்னே நான் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்குறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு அவங்க அலைஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்த குழந்தை வயிற்றுலேயே இறக்கிறதுக்குரிய வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ இது வந்து மூணாவது மாதம் அவங்க எடுத்திருக்க ஸ்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ப்ளூ கலரில் ரெண்டு கோடு மாதிரி தெரியுதா, வி மாதிரி தெரியும். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டில் ரெண்டு தெரியும். இது நார்மலாக மூணாம் மாதம் ஸ்கேனில் எல்லா குழந்தையோட இதயமும் இப்படி தான் இருக்கும். இவ்வளோ தான் எங்களால் மூணாம் மாதத்தில் பார்க்க முடியும். ரெண்டு ரத்த குழாய்கள் உள்ளே வருது, ரெண்டு வெளியே போகுது அப்படிங்கிறத எங்களால் பார்க்க முடியும். அது பார்த்துருக்காங்க, அது நார்மலாக இருக்குது. இது மூணாம் மாதத்தில். அடுத்து இது அஞ்சாம் மாதத்தில். அதே பேஷண்ட்டுக்கு அஞ்சாம் மாதம், இது ஐடி நம்பர் வேணால் பார்த்துக்கோங்க, ஒரே ஐடி நம்பர் அதே பேஷண்ட் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் வெளியே போகிற ரத்த குழாய்கள் ரெண்டும் ஒரே கலர்லேயும் உள்ளே வர ரத்த குழாய்கள் அதே மாதிரி வருது. ஸோ இது அஞ்சாம் மாதத்துலேயும் நார்மலாக இருக்குது. அடுத்து இது ஒம்போதாவது மாதத்தில் ஒம்போதாவது மாதத்தில் அங்கேயே ஸ்கேன் பார்த்துருக்காங்க. பார்த்தப்ப ஒரு சைடு ரத்தம் உள்ளே வருது, இன்னொரு சைடு உள்ளே போக முடியல, பாதி தூரத்தில் நிற்கிது, தெரியுதா? அதே மாதிரி இங்கே வெளியே வர வேண்டிய ரத்தத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதில் தான் வெளியே வருது, இன்னொரு இதுலேருந்து வெளியவே வரல. எனக்கு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த கேஸ் ரெஃபர் ஆகி வருது ஒம்போதாவது மாதத்தில். ஸோ வணக்கம், என் பேர் டாக்டர் கார்த்திக் செந்தில்வேல். நான் வந்து ஒரு fetal medicine specialist, interventional fetal radiologist. Fetal மெடிசனாக என்னென்னா வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைக்கு பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து, இருக்குது அப்படின்னா அதுக்கு தீர்வு இருக்கா இல்லையா, அது மரபணு பிரச்சனையோடு சேர்ந்து இருக்குமா, அதுக்கு பரிசோதிக்கணுமா, இப்போ சில நேரம் தீர்வு இருக்குன்னா உள்ளேயே போய் சரி பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து பண்ணுறது தான் எங்கள் ஸ்பெஷாலிட்டியே. ஸோ இப்போ நான் இந்த ப்ரெஸ் மீட் எதுக்காக மெயினாக கூப்பிட்டுருந்தேன் அப்படின்னா, நாங்கள் இப்போ ஒரு கேஸ் ஒன்று கண்டுபிடிச்சிருந்தோம், premature closure of ductus arteriosus அப்படின்னு. அதாவது வயிற்றுக்குள்ளே இதயத்தில் இருக்க ஒரு ரத்த குழாய், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மூட வேண்டிய ரத்த குழாய் பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றுக்குள்ளேயே மூடி இருந்துச்சு. ஸோ இப்படி வயிற்றுக்குள்ளேயே மூடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர், அதை கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப ரேர். ஸோ முதல்ல இதை வந்து டாக்டர் உமா அப்படிங்கிறவங்க தான் வந்து வெளியே வந்து மூணாம் மாதம் ஸ்கேன் பார்த்துருந்தாங்க. மூணாம் மாதம் ஸ்கேனில் எல்லாமே நார்மலாக இருந்தது. அதே மாதிரி அஞ்சாம் மாதம் ஸ்கேன் பார்த்துருந்தாங்க, அதுலேயும் எல்லாமே நார்மலாக இருந்திருக்கு. திரும்ப ஒம்போதாவது மாதம் ஸ்கேன் பார்க்கும் போது அந்த ஒம்போதாவது மாதம் ஸ்கேனில் பேர் என்ன, ஒரு சைடு மட்டும் ரத்தம் உள்ளே வருது, இன்னொரு சைடு உள்ளவே வரல. அதே மாதிரி ரத்தம் வெளியே போகிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வெளியே போகுது, இன்னொரு குழாய் வெளியே வெளியவே போகலை. இது ஒன்பதாம் மாதத்தில் ப்ரெசென்ட் ஆகுது. ஸோ ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்காக என்கிட்ட அனுப்பியிருந்தாங்க. ஸோ நான் பார்த்தேன். கேஸை பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து இது வந்து ப்ரீமெச்சூர் க்ளோஷர் ஆஃப் டக்டஸ் அப்படின்னு டயக்னோஸ் பண்ணேன். இது வந்து ரொம்ப ரேரான கண்டிஷன். இந்த கண்டிஷன் கம்ப்ளீட்டாக இந்த ரத்த குழாய் க்ளோஸ் ஆகிட்டதுனால இப்போ இந்த ரத்தம் அந்த குழாயோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ உடம்பு பூரா ரத்தம் வந்து போகிறதுக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு நுரையீரலுக்கு போய் அது சுத்தம் அடைஞ்சு அங்கேருந்து தான் வந்து உடம்பு ஃபுல்லாக இந்த ரத்தம் போய் அடையும். ஆனால் வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைக்கு பார்த்திங்கன்னா நுரையீரல் வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அதனால் இந்த ரத்தம் குழாய் என்ன பண்ணும் அப்படின்னா அம்மா கிட்டேருந்து வர ரத்தத்தை டைரெக்டாக உடம்பு ஃபுல்லாக போய் சப்ளை பண்ணும், இந்த நுரையீரலுக்கு போகாமல். இது வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாருமே குழந்தை பிறந்ததுக்கப்புறம் என்ன ஆயிருப்போம் அப்படின்னா இந்த ரத்த குழாய் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆயிருக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளே. இப்போ இந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளே க்ளோஸ் ஆக வேண்டியது வயிற்றுக்குள்ளேயே க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ வயிற்றுக்குள்ளேயே க்ளோஸ் ஆகிறனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த ரத்தம் வந்து நுரையீரலை சென்றடையும். ஸோ நுரையீரலில் இன்னும் ரத்த குழாய்கள் போதுமான அளவு டெவலப் ஆகிருக்காது. அப்படி இருக்கும் போது அது அந்த ரத்த குழாய்களை டேமேஜ் பண்ணிடும். இப்படி டேமேஜ் ஆகிறதுனால குழந்தை ஒன்று வயிற்றுக்குள்ளே இறக்கும், இல்லை குழந்தை பிறந்து இறந்து போயிடும். இல்லை பொழைக்குது அப்படின்னா கூட இந்த டேமேஜான ரத்த குழாய்கள்னால இருக்கிற அந்த பெர நுரையீரல்ங்கிறது சரியாக ஃபங்க்ஷன் ஆக முடியாது. பல்மரி ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பிரச்சனையில் போய் முடியும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை இல்லாமல் தவிர்க்கணும் அப்படின்னா நான் இதை பார்த்த உடனே கைனகாலஜிஸ்ட்டுக்கு டாக்டர் ஹேமா மாலினி மேம்க்கு கால் பண்ணி சொன்னேன், இதை உடனே டெலிவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. மேடம் உடனே அதை சிசேரியன் பண்ணி டெலிவர் பண்ணிட்டாங்க. அதை பண்ணி உடனே வந்து அது ஐசியூக்கும் அந்த குழந்தைய அனுப்பி வச்சுட்டாங்க. ஐசியூவில் மூணுலேருந்து நாலு நாள் வச்சுருந்து எல்லாமே நார்மலாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைய டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த குழந்தைய எங்களால் காப்பாற்ற முடிஞ்சதோட மெயின் காரணமே வந்து இதை கரெக்டான டயத்தில் பேரனை நாங்கள் கண்டுபிடிச்சி டயக்னோஸ் பண்ணது தான். ஸோ இதில் மெயினாக நான் சில பேருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நன்றி வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் உமா மேடம்க்கு தான். ஏன்னா அவங்க வந்து சி நாங்கள் ஃபீட்டல் மெடிசன் யூனிட்டில் இவ்வளோ ஹைஃபையான மிஷின் வச்சுட்டு ஒவ்வொரு கேஸுக்கும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பார்த்து இந்த விஷயத்தை டயக்னோஸ் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற லிமிட்டட் ரிசோர்ஸில் இதை வந்து ஒரு சைடு தான் ரத்தம் போகுது, ஒரு சைடு ரத்தம் போகலைங்கிறத கரெக்டாக பிக் பண்ணது அவங்க தான் ஃபஸ்ட்டு ஹீரோ இந்த கேஸில். ஸோ அவங்க டயக்னோஸ் பண்ணதுனால தான் கேஸ் என்ன தேடியே வருது. அதே மாதிரி நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஒன்பதாவது மாதத்தில் புதுசாக ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா அப்பாவுக்கு தான் நான் அடுத்த thanks சொல்லணும். ஏன்னா பிரச்சனை இருக்குன்னு சொன்னோன்னா நான் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்குறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு அவங்க அலைஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்த குழந்தை வயிற்றுலேயே இறக்கிறதுக்குரிய வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ அவங்க வந்து கரெக்ட்லி அந்த டைம்லி டெசிஷன் எடுத்தாங்க. சரி ஓகே சொல்கிறாங்க அப்படின்னா இது கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த டைம்லி டெசிஷன் அவங்க எடுத்தாங்க. அடுத்த thanks வந்து ஹேமா மாலினி மேம்க்கு சொல்லுவேன். ஏன்னா அவங்க ஜிவிஎன்ல அவங்க கூட நான் ரொம்ப வருஷமாக அவங்க கேசஸ் நான் இது பண்ணிகிட்ருக்கேன், ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னோடனே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதும் பண்ணிக்காதும் அந்த டாக்டரோட இதுதான். அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு ஓகே சார் இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாங்க. இதுக்கு இது உடனே சிசேரியன் பண்ணி இது பண்ணிடுறதாமா பெட் பெட்டர் மேம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேம் உடனே அதுக்கு சிசேரியன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து டாக்டர் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி பீடியாட்ரிஷன், அவரும் எனக்கு ஆல்மோஸ்ட் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக என்னோட கேசஸ் சார் தான் ஹேண்டில் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து அந்த குழந்தைய வந்து டக்குன்னு ஸ்டெபிளைஸ் பண்ணி, ஏன்னா இதுக்கு வந்து ஸ்பெஷலாக ஆக்சிஜன் வந்து மற்ற குழந்தை மாதிரி நார்மலாக பிறந்தோன்னே ஹேண்டில் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது, இதுக்குன்னு ஸ்பெஷல் கேர் எடுக்கணும். ஸோ அந்த ஸ்பெஷல் ரெசிஸ்டேஷன்ஸ் பண்ணி அந்த இமீடியட்டாக அந்த போஸ்ட் ஆப் பீரியடை ஹேண்டில் பண்ணி அப்புறம் என்ஐசியூ, காவேரி என்ஐசியூக்கு கொடுக்குறாங்க. ஸோ காவேரி என்ஐசியூவில் அந்த பேபியை அவங்களும் ஒரு three to four days paediatric cardiologist எல்லாரும் பார்த்து எக்கோ எல்லாம் பண்ணி okay pulmonary hypertension develop ஆகிறதுக்கு இதுக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்குது, இந்த குழந்தைய நம்ம நார்மல் குழந்தை மாதிரி விடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் அதை ப்ராப்பராக இது பண்ணி கொண்டு போனதுனால தான் இந்த குழந்தை வந்து இப்போ கம்ப்ளீட்டாக நார்மலாக இருக்குது, நார்மலாக டெலிவர் ஆகி நார்மலாக வீட்டுக்கும் போயிடுச்சு. ஸோ இந்த ஹோல் ப்ராசஸில் இது வந்து கம்ப்ளீட் டீம் ஒர்க். இதில் கண்டுபிடிச்சது என்னமோ நானாக இருக்கலாம், பட் இதை செஞ்சது எல்லாமே இந்த ஹோல் டீமும் சேர்ந்து தான். ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல நினைக்கிறேன் இந்த நேரத்தில். அதே மாதிரி மக்களுக்கு இதனால் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மூணாம் மாதம் ஸ்கேன் நார்மலாக இருக்குது, நான் அஞ்சாம் மாதம் ஸ்கேன் நார்மலாக இருக்குது, இனிமேல் பெருசாக ஸ்கேன் தேவையில்லை அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. குழந்தைங்கிறது தொடர்ந்து வளர்ந்துட்டே வர ஒரு விஷயம். இப்போது மூணாவது மாதத்துலேயும் அஞ்சாவது மாதத்துலேயும் குழந்தைக்கு வர பிரச்சனைங்கிறது ஒரு அறுபத்தெட்டு சதவீதம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் புதுசாக ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் வந்து மூணு எட்டாவது மாதத்துலேயோ ஒம்போதாவது மாதத்துலேயோ ஒரு பிரச்சனை தெரிய வரலாம். அதே மாதிரி எல்லா ஸ்கேன்களும் நார்மலாக இருந்தும் ஒரு ஏழு சதவீதமானவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு பிரச்சனைங்கிறது புதுசாக தெரிய வரலாம். ஸோ இது வந்து நம்மளால் தவிர்க்க முடியாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு தொடர்ந்து வளர்ந்துட்டே வர விஷயம். மோ இப்போ குழந்தை மூளை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ப ஒரு மூணாம் மாதத்துல இல்லை அஞ்சாம் மாதத்துல ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் தான் அது ஃபுல்லாகவே டெவலப் ஆகி வரும். அதே மாதிரி இப்போ இந்த பிரச்சனை, இதே பிரச்சனை, இந்த பர்டிகுலராக இந்த கேஸ்லாம் வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் ப்ரெசென்ட் ஆக வேண்டியது, ஆனால் முன்னாடியே ப்ரெசென்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்மளால் கரெக்டான டயத்தில் கண்டுபிடிச்சோன்னா போதும், அதுக்கப்புறம் அதோட டெலிவரி என்னங்கிறத நம்மளால் பிளான் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் ஏதாவது கொஷின்ஸ் இருந்தால் கேளுங்க.
சார், இந்த இந்த பிரச்சனைங்கிறது எ- எத்தனை குழந்தைகளுக்கு வரும்? இது ரொம்ப ரேரா இல்லை இது ஜீன் ப்ராப்ளமால அந்த பிரச்சனை
இல்லை, இது ஜீன் ப்ராப்ளம்னால யூஸ்வலாக வர பிரச்சனை கிடையாது. ஒரு வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ப்ராப்ளம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு நூறு குழந்தைங்க பார்க்குறோன்னா அதில் யாராவது ஒரு ரெண்டு குழந்தைங்களுக்கு பிரச்சனை வரலாம், அதுதான் வந்து நார்மல் இது. அதே மாதிரி ஒரு இரநூறு குழந்தைங்க பார்க்குறேன் அப்படின்னா அதில் திடீர்னு எட்டாவது மாதத்துலேயோ ஒம்பதாவது மாதத்துலேயோ யாராவது ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை தெரிய வரலாம்.
என்ன மாதிரி காரணங்கள்னால சார் இந்த பிரச்சனை
இதுக்கு காரணம்னு சொல்ல முடியாது. இப்போ யூஸ்வலாக இந்த ப்ரீமெச்சூர் க்ளோஷர், அதான் இந்த வெசல் மூடுறது வந்து சில நேரங்களில் எதனால் நடக்கும் அப்படின்னா சில சாப்பாடுகள் வந்து அதாவது க்ரீன் டீ அதிகமாக எடுத்துப்பாங்க. இப்போ இதே மாதிரி ஒரு கேஸ், ஆனால் அது கம்ப்ளீட் க்ளோஸ் ஆகலை, நேரோ ஆச்சு, அதாவது அந்த ரத்த குழாய் வந்து அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, மூடுற மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் வந்து இந்த இது கருப்பு கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கருப்பு கிரேப்ஸ் தண்ணியில் நிறைய போட்டு சாப்பிட்றது, ஒரு பேர் என்ன டார்க் சாக்லேட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, இது இதெல்லாம் வந்து அந்த பாலிஃபீனால் அப்படிங்கிற காம்போனன்ட் அதிகமாக இருக்கும். அந்த இது உடம்புல அதிகமானாலும் குழந்தைக்கு வந்து அம்மாவுக்கு ஒன்றுமே பண்ணாது, ஆனால் குழந்தைக்கு இந்த ரத்த குழாய் மூட ஆரம்பிச்சிடும். ஸோ சில நேரம் வந்து ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துப்பாங்க வேறு ஏதாவது ஒரு கண்டிஷனுக்காக, இல்லை வந்து என்எஸ்ஐடிஸ் ஏதாவது உடம்பு வலிக்காக டேப்லெட்ஸ் எடுத்துப்பாங்க, அதெல்லாமும் குழந்தைக்கு இந்த வெசலை க்ளோஸ் பண்ணும்.
என்னென்ன மாதிரி உணவு முறைகளை சார் பின்பற்றலாம் இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கணும்?
அதான் இந்த அதாவது இது எல்லாருக்கும் வரணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ சப்போஸ் இந்த மாதிரி டாக்டர் பார்த்துட்டு இந்த ரத்த குழாய் மூடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த இதெல்லாம் தவிர்க்கிற மாதிரி இருக்கும். அதாவது இப்போ க்ரீன் டீ எடுக்கிற ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எல்லாரும் க்ரீன் டீ குடிக்கக்கூடாது, டார்க் சாக்லேட் சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. எல்லார் உடம்புக்கும் ஒரே மாதிரி ஒத்துக்காது. சில பேர் உடம்புக்கு இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா அதை அதெல்லாம் கம்மி பண்ணாலே போதும், அந்த ரத்த குழாய் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் அப் ஆயிரும். அவங்களுக்கு நாங்கள் இமீடியட்டாக டெலிவரியாக சொல்ல மாட்டோம். யாருக்கு இமீடியட்டாக டெலிவரி சொல்லுவோம்னா கம்ப்ளீட்டாக மூடிடுச்சு, அந்த ரத்த குழாயே மூடிடுச்சு, இல்லை உடம்பு பூரா நீர் தேக்கம் வந்துருச்சு இந்த ரத்த குழாய் மூடினதுனால, அவங்களுக்கு தான் நாங்கள் உடனே டெலிவர் பண்ணி அதை ஐசியூவில் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஒம்பதாவது மாதத்தில் நான் பார்க்கும்போது இது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுற டைம் பாருங்கள். டைம் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு முப்பதில் ஸ்டார்ட் பண்ணுறேன் கேஸை. ஸோ அரை மணி நேரம் ஆயிருக்கு எனக்கு இந்த பொசிஷன் ஃபஸ்ட்டு கிடைக்கிறதுக்கே. ஃபீட்டல் மெடிசன்னா அப்படி தான், நம்ம டக் டக்குன்னு பார்த்து முடிக்க முடியாது. ஒவ்வொரு ஸ்கேனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பேஷண்ட் நார்மல்னாலே நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். அப்நார்மலாக ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், எவ்வளோ நேரம் ஆகும்னு எங்களாலே சொல்ல முடியாது. எப்போ அந்த பேபி வந்து அந்த பொசிஷனில் படுக்குதோ அப்போ தான் எங்கள் ஸ்கேனே ஆரம்பிக்கும். இப்போ ஒரு நான் உங்கள் இதயத்தை பார்க்கணும் அப்படின்னா உங்கள் இதயத்து மேலே என்னால் ப்ரோபை வச்சாதான் பார்க்க முடியும். இப்போ நான் உங்கள்கிட்ட நான் நேராக சொல்ல முடியும், நேராக படுங்க நான் இதயத்தை பார்க்கணுன்னு. ஆனால் வயிற்றுல இருக்க குழந்தை அப்படி கிடையாது. ஸோ அது இப்போ சைடில் படுத்திருக்கு, குப்புற படுத்திருக்குன்னா நான் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா வெளியே உட்கார சொல்லிட்டு திரும்ப சில நேரம் காலையில் வருவாங்க, நைட்டு வரைக்கும் ஒம்பது பத்து மணி ஆகும், திரும்பவே திரும்பாது. போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அது ப்ராப்பராக திரும்பி இந்த பொசிஷன் வந்து படுத்தாச்சுன்னா தான் என்னால் பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ இப்போது இந்த வீடியோ பாருங்கள். இது குழந்தையோட இதயம். இதயத்தில் யூஸ்வலாக நாலு சேம்பர் இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இந்த நாலுல ரெண்டு, இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் ஒரு கதவும், இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு கதவும் இருக்கும். தெரியுதா? இதில் இந்த கதவு மூடி இருக்கு, இந்த கதவும் மூடி இருக்கு. ஒவ்வொரு ஹார்ட் பீட்டுக்கும் இந்த ரெண்டு கதவும் திறக்கணும். இப்போ இந்த கதவு திறக்குது, இந்த கதவு பார்த்தீங்கன்னா திறக்கவே இல்லை. தெரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போ இது ஒன்பதாவது மாசத்துல, இது வரைக்கும் மூணாம் மாசத்துல இந்த ரெண்டு கதவுகளும் திறந்திருக்கு. அடுத்து அஞ்சாம் மாதம் பார்த்துருக்காங்க, அப்பவும் ரெண்டு கதவுகளும் திறந்திருக்கு. இப்போ ஒன்பதாவது மாதம் பார்க்கும்போது ஒரு கதவு தான் திறக்குது, ஒரு கதவு திறக்கல. இது ரத்த ஓட்டத்தோட போட்டிருக்கேன். இப்போ ரத்த ஓட்டத்தோட பார்க்கும் போதும் தெரியுதா? ஒரு சைடு ரத்தம் உள்ளே போகுது, இன்னொரு சைடு ரத்தத்தால் உள்ளே போக முடியல. இவ்வளோ தூரம் தான் உள்ளே போகுது, போயிட்டு திரும்ப வெளியவே அந்த கதவுல சின்ன ஓட்ட வழியாக வெளியே வருது. ரீகஜிடேஷன்னு சொல்லுவோம். ஸோ ரத்தத்தால் ஒரு சைடு வெளியே உள்ளேயே போக முடியல, ஏன்னா அந்த கதவு திறக்கவே மாட்டேங்குது. இது வெளியே வர ரத்த குழாய்களோட இமேஜ். இதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் இதில் ரத்தம் போகுது, ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரத்தமே ஃபில் ஆகலை. இதுவும் மூணாம் மாசத்துல பார்த்து நார்மலாக இருந்தது, திரும்ப அஞ்சாம் மாசத்துல பார்த்தும் நார்மலாக இருந்தது, ஒன்பதாவது மாசத்துல ஒரு சைடு ரத்தமே போகலை.
தெரியுதா? ஸோ இது வந்து premature closure of ductus arteriosus அப்படிங்கிற கண்டிஷன். இந்த கண்டிஷன் வந்து ஒம்போதாவது மாதம் எட்டாவது மாதத்துல தான் வரும், முன்னாடி வரவே வராது. முன்னாடி எல்லாமே நார்மலாக இருக்கும். அதாவது இந்த இரத்த குழாய் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதயத்திலிருந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக ரத்தம் போகிறது வந்து இப்போ நம்ம பேரனா அடல்ட்ஸுக்கெலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, போய் நுரையீரலில் போய் சுத்தம் அடைஞ்சு நுரையீரல்லேருந்து திரும்ப உடம்பு ஃபுல்லாக போகும். இதுதான் நார்மல். ஆனால் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு உள்ள காத்தே கிடையாது இல்லையா, அதுக்கு நுரையீரலுக்கு அவசியமே கிடையாது. அப்போ கடவுள் அதுக்காக தான் இந்த ரத்த குழாய் வச்சிருக்காரு. நீ நுரையீரல் போயிட்டு வர வேண்டாம், நீ நேராக வந்து எப்படியும் அம்மா கிட்டேருந்து தான் வருது இந்த ரத்தங்கிறது, அது சுத்தமான ரத்தம் தான். அந்த ரத்தத்தை நீ டேரெக்டாக உடம்புல போய் ஃபுல்லாக கொடு. நுரையீரலுக்கு போய் இப்போதைக்கு நுரையீரலே இன்னும் டெவலப் ஆகாமல் இருக்குது, அதை போய் ப்ரெஷர் பண்ணாத அப்படிங்கிறது தான் இந்த ரத்த குழாயோட சிக்னிஃபிகன்ஸு. ஆனால் இப்போ இந்த இரத்த குழாய் வந்து மூடிருச்சு அப்படின்னா, அதாவது எப்போ மூடும் அப்படின்னா, குழந்தை பிறந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் மூடும் பொறுமையாக. அது மூடும் போது இந்த நுரையீரல்ங்கிறது அதுக்குள்ளே மூச்சு எடுக்க பழகி இருக்கும். ஸோ நுரையீரல் வந்து சுத்தமாக காற்ற இது பண்ணி உடம்பு ஃபுல்லாக தரும். இதுதான் நார்மல். இந்த மூ மூட வேண்டியது வயிற்றுக்குள்ளேயே மூடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த ரத்தம் ஃபுல்லாக வந்து நுரையீரலுக்கு டைவெர்ட் ஆயிரும். அப்படி நுரையீரலுக்கு டைவெர்ட் ஆகும்போது நுரையீரலால் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆக முடியாமல் அது பயங்கர ப்ரெஷரில் இருக்கும். ஒன்று குழந்தை வயிற்றுலேயே இறந்துரும், இல்லை குழந்தை பிறந்து இறந்துரும். இல்லை பொழைக்குது அப்படின்னாலும் அந்த வேஸ்குலேச்சர், அந்த உள்ளே இருக்க ரத்த குழாய்கள்லாம் டேமேஜ் ஆகிருக்கும். டேமேஜ் ஆகிருக்கனால பல்மனரி ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லுவோம். ஸோ ஹைப்பர் டென்ஷன் வந்து பயங்கரமாக சிக்காயிடும் குழந்தை. இதுதான் இந்த இது இது வந்து இந்த சிஸ்டமேட்டிக் ரிவ்யூ அப்படின்னு சொல்லுவோம் ரிசர்ச் இதில். அதாவது இது வரைக்கும் நாற்பது வருஷமாக வந்திருக்க அத்தனை இந்த மாதிரி ரிசர்ச் சப்மிட் பண்ணியிருப்பாங்களே. இப்போ நான் ஒரு கேஸ் கண்டுபிடிச்சிருக்கேன், இதை ஒன்றே நான் ரிசர்ச்சாக சப்மிட் பண்ணுவேன். இந்த மாதிரி உலகத்தில் எல்லா இடங்கள்லேருந்தும் சப்மிட் பண்ணுவாங்க. அப்படி சப்மிட் பண்ணி கிட்டத்தட்ட இந்த நாற்பது வருஷம் இதில் கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு கேஸ் தான் இந்த மாதிரி சப்மிட்டே பண்ணியிருக்காங்க. அந்த நூ நூற்றி பதினாறு கேஸ் சப்மிட் பண்ணதில் பத்து பர்சன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று குழந்தை வயிற்றுல இறந்துருது, இல்லை குழந்தை பிறந்து இறந்துருது. அதுக்கும் மீறி போய் இல்லை குழந்தைய காப்பாற்றிட்டாங்க அப்படின்னாலும் கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு இந்த பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் பிரச்சனை வந்துடுது. இதுதான் இந்த டிசீஸ்க்கு பர்டைண்டாக இருக்கிறது. இப்போ இதில் வந்து கம்ப்ளீட் க்ளோஷர், அதாவது சுத்தமாக மூடினது. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ரத்தம் போகலை, சுத்தமாகவே மூடுது. சுத்தமாக மூடுறதுங்கிறது ரொம்ப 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 ரேர். இவங்க இது வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தேழு கேஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இருபத்தேழு கேஸில் பதினோரு கேஸ் நார்மலாக இருந்திருக்கு, நாலு கேஸ் வந்து இறந்து போயிருச்சு, இன்னொரு பன்னெண்டு கேஸ் வந்து அந்த பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் போயிடுச்சு. ஸோ இந்த பேர் ரிசர்ச் ஒர்க் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி கேஸ் நீ பார்க்குற அப்படின்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா அதை உடனே டெலிவர் பண்ணு. உடனே டெலிவர் பண்ணி ஐசியூவில் வச்சோம் அப்படின்னா நம்ம காப்பாற்றக்கூடிய சதவீதம் அதிகம் அப்படின்னு சொல்லுது. ஸோ இவங்க இப்போ முப்பத்தி ஆறு வாரம் அஞ்சு நாளில் இருந்தாங்க. நான் உடனே டெலிவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆப்ஸ்டட்டிஷனுக்கு கால் பண்ணி சொல்கிறேன். அவங்க உடனே டெலிவரும் பண்ணி அந்த குழந்தைய வந்து என்ஐசியூக்கு அனுப்புகிறாங்க. என்ஐசியூவில் அந்த குழந்தை கம்ப்ளீட்டாக இப்போ நார்மலைஸ் ஆகி வீட்டுக்கு போயிடுச்சு.
ஸோ இதுதான் இந்த கேஸோட இது. இதில் மெயினாக நான் வந்து எல்லா மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ மூணாம் மாதம் ஸ்கேன் நார்மல், அஞ்சாம் மாதம் ஸ்கேன் நார்மல் அப்படின்னா ஒன்பதாம் மாதம் ஸ்கேன் பார்க்கவே வேண்டாங்கிற அவசியம் இல்லை. புது பிரச்சனைங்கிறது ஒன்பதாம் மாதத்தில் வரலாம். இந்த இது வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரம் ப்ரெக்னென்சியை ஃபாலோ அப் பண்ண ரிசர்ச் பேப்பர். இந்த பேப்பர் என்ன சொல்லுதுன்னா, ஒரு அறுபத்தி எட்டு சதவீதத்துக்கு வந்து மூணாவது மாதத்துலேயோ இல்லை அஞ்சாவது மாதத்துலேயோ குழந்தைக்கு பிரச்சனை தெரிய வரும். பட் ஒரு இருபத்தஞ்சு சதவீதங்கிறது ஒன்பதாவது மாதத்துலேயோ எட்டாவது மாதத்துலேயோ தான் தெரியவே வரும் புதுசாக. ஏன்னா அது வரைக்கும் அந்த பிரச்சனை வரத்துக்குரிய வாய்ப்பு இல்லை, இனிமேல் தான் வருமே அந்த பிரச்சனை. அதே மாதிரி ஒரு ஏழு சதவீதமான பிரச்சனை வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் தெரிய வரும். ஸோ எல்லா ஸ்கேனும் பார்த்தோம், எல்லாமே நார்மல், ஆனால் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சில பிரச்சனைகள் வந்து அப்போ தான் தெரியவே வரும், அது அதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இல்லை. ஸோ நம்ம டோட்டலாக நூறு கேஸ் பார்க்குறேன் அப்படின்னா அதில் ரெண்டு கேஸுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதே வந்து பேர் என்ன இரநூறு கேஸ் பார்க்குறேன் அப்படின்னா அந்த இரநூறுல ஒன்றுக்கு எட்டாவது மாதமோ ஒம்போதாவது மாதமோ தான் புதுசாக பிரச்சனையே தெரிய வரும். அதுக்கு முன்னாடி அதை கண்டுபிடிக்கிறதுக்குரிய வாய்ப்பு எங்களுக்கே கிடையாது. ஸோ இது இந்த ரிசர்ச் பேப்பர் அதை தான் சொல்லுது. இப்போது நான் இரநூறு கேஸ் பார்க்குறேன்னா இரநூறுல ஒன்றுக்கு எட்டாவது மாதமும் ஒம்போதாவது மாதம் தான் புதுசாக பிரச்சனை வரும். இது அந்த பேப்பர் தான். ஸோ இந்த இந்த பேப்பர் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த புது பிரச்சனைங்கிறது ஒன்பதாம் மாதம் தெரிய வரும். ஸோ ஒன்பதாம் மாதம் ஸ்கேனும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி அது எதுக்கு அப்போ கண்டுபிடிச்சி என்ன பண்ண போகிறோம்னா, அந்த அதை பேஸ் பண்ணி எங்கே டெலிவர் பண்ண போகிறோம், என்ன டயத்தில் டெலிவர் பண்ண போகிறோம், டெலிவர் பண்ணி உடனே என்ஐசியூ ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணணும். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டோம்னா இப்போ இந்த குழந்தைய நம்மளால் காப்பாற்ற முடிஞ்சிடும் முடிஞ்சது இந்த இதனால தான். So every scan is important. அந்த அந்த இம்பார்ட்டன்ஸை வச்சு தான் நம்மளால் ஒவ்வொரு விஷயங்களும் இது பண்ண முடியுது.